கர்த்தரும் இரட்சகரும் மீட்பரும் பரிசுத்த ஆண்டவருமாகிய கிறிஸ்து இயேசு ராஜாவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கேட்கிற வசனங்களின்படி நாங்கள் எல்லோரும் அவருக்குள்ளாய் கட்டப்பட அவர் உதவி செய்வாராக என்று மீண்டும் வாழ்த்துகிறேன் உங்களை இயேசு ராஜா பரிசுத்த நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். பிதாவை நோக்கி ஆமென், ஆமென், ஆமென். இயேசு ராஜா. வேளையிலும் நாங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே நியாய தீர்ப்பு குறித்து நாங்கள் பார்க்கிறோம். காலமும் சமீபமாயிருக்கிறது, ஆண்டவருடைய ரகசிய வருகையும் சமீபமாயிருக்கிறது. பூமி எங்கும் அதற்கான சாட்சிகள் பரிசுத்த வேதாகமத்தின் ஊடாக நாங்கள் பார்க்கிற வேளையில சாட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். வானமும் பூமியும் ஒளிந்தாலும் ஒளிந்து போகாத அவருடைய வார்த்தைகளின்படி பூமி எங்கும் காரியங்கள் கிரியில் நடக்கிறதை பார்க்கிறோம். அதை பார்த்து நாங்கள் ஜாக்கிரதையாய் ஆண்டவரிடத்துல மனம் திரும்பி அவர் உறுதியாய் முடிவு பரியந்தம் பற்றி கொள்ளத்தக்கதாக நாங்கள் வாழ வேண்டியவர்களாய் இருக்கிறோம். மரணமாகிலும் ஜீவனானாயிலும் ரெண்டாகிலும் ரெண்டிலானாகிலும் ஆண்டவராய் இயேசுவின் நாமம் மகிமைப்படத்தக்கதாக அவரை மட்டும் நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்ள ஆண்டவராய் இயேசு தாமே அனுக்கிரகம் செய்வாராக, பலன் தருவாராக. தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறவருக்கு அவர்கள் கணக்கொப்புவிப்பார்கள். ஒரு நியாய தீர்ப்பு ஒன்று உண்டு, மரித்தோர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும். மரித்தோர் என்று சொன்னால் ஏற்கனவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளாமல் பாவத்தில் மரித்தவர்கள், அவர்களுக்கும் ஒரு நியாய தீர்ப்பு ஒன்று உண்டு. அவருடைய ஜீவாத்மா நியாயம் தீர்க்கப்படும் பொழுது அவருக்கும் ஒரு தண்டனை உண்டு என்று பார்க்கிறோம். அதை நித்திய ஆக்கினை என்று பார்க்கிறோம். உயிரோடு இருக்கிறவர்களும் மனம் திரும்பாதபடி இருந்தால் அவர்களுக்கும் நியாய தீர்ப்பு ஒன்று உண்டு என்று நாங்கள் பார்க்கிறோம். அதைத்தான் வேதம், பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. மரித்தோர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறவர்களுக்கு அவர்கள் கணக்கு ஒப்புவிப்பார்கள். பாருங்கள், எபிரேயரிலே நாங்கள் பார்க்கிறோம் நான்காம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசன பதினான்காவது வசனம், அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலதும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று இங்கும் நாங்கள் கணக்கு ஒப்புவிக்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஒரு நியாய தீர்ப்பு ஒன்று உண்டு இந்த உலகத்தின் முடிவிலே. அதை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்து போய் விடக்கூடாது.
அவருடைய அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை. எல்லாம் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கு நாங்கள் கணக்கொப்பிக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். ஆகையால் அவரை நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்ள அவருடைய வார்த்தைகளை வாசித்து பரிசுத்த வேதாகமத்தை படித்து எங்கள் ஆத்துமாக்களை சுத்தமுள்ளதாய் பரிசுத்தமுள்ளதாய் அவருக்கு ஏற்றதாய் இருக்கத்தக்கதாக நாங்கள் வசனத்தின்படி நம்மை திருத்தி கொண்டு பிழைகள் தவறுகள் பாவங்களை செய்யாதபடி வாழ வேண்டும் என்று பார்க்கிறோம். அங்கே நாற்பத்தி ரெண்டு மன்னிக்க வேண்டும் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாக்களையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. அவரோட வசனம் நம்மோட இடைப்படும், நம்முடைய பாவங்களை சுட்டி காட்டும், குத்தி காட்டும். ஆகையால் நாங்கள் ஆண்டோட வசனத்தை வாசித்து நம்முடைய ஆத்துமாவை அவருக்கென்று நம்மை ஒப்பு கொடுத்து நாங்கள் வாழ வேண்டும். காரணம், எங்கள் ஆத்துமாவை நாங்கள் அவருக்கு ஒப்பு கொடுத்து தான் ஆக வேண்டும். இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொருடைய ஆத்துமாக்களும் அவருடைய என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுது. அவரே அந்த எங்கள் ஆத்துமாக்களுக்கு சொந்தக்காரன் என்றும் சொல்லுகிறது. ஆதாமை ஆதியிலே சிருஷ்டித்து மண்ணிலே உருவாக்கி தன்னுடைய சுவாசத்தை ஊதி ஜீவாத்துமாவாக்கினார். அந்த ஆத்துமா தொடர்ந்தும் மனுக்குலத்தை பற்றி கொண்டே வருகிறது. அந்த ஆத்துமா அவருக்கு தான் சொந்தம். ஆகையால் நாங்கள் மனம் திரும்ப வேண்டியது மிக முக்கியமாயிருக்கிறது. பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத் விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது. நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பின்னருமாயிருக்கிறேன் என்று அவர் அங்கே சத்தமிடுகிறதை பார்க்கிறோம், நம்மோடு பேசுகிறதை பார்க்கிறோம், அவரோட வார்த்தைக்கு நாம கீழ்ப்படிய வேண்டும் என்று பார்க்கிறோம். பாருங்கள், பதினான்கு பதினைந்தாவது வசனம், ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாகிறதுக்கும் வாசல்கள் வழியாய் நரக நகரத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கு, நித்திய ராஜ்யத்துக்குள், நித்திய நகரத்துக்குள் பிரவேசிப்பதற்கு அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். வசனங்களை கேட்டு வாசித்தவருக்கு பயந்து நடுக்கத்தோடும் பயத்தோடும் எங்களை ரட்சிப்பு நிறைவேற நாங்கள் பிரயாசப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம். அடுத்தது பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும் விக்கிர ஆராதனைக்காரரும் பொய்யர் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். அங்கே பரிசுத்த நகரத்துக்கு புறம்பே நித்திய ஆக்கினையை அடையத்தக்கதாக நித்திய பாதாளத்திலே அந்த நரகாக்கினிலே இருப்பார்கள் என்று பார்க்கிறோம். ஆகையாலே அவர் சொல்ற வசனத்தை கேளுங்கள் திரும்பவும். பதினாறாவது வசனம் சொல்லுது, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினாறு, சபைகளில் இவைகள் இவைகளை தங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படி அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாயிருக்கிறேன் என்றார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆகையாலே ஸ்தோத்திரம். அவருடைய சத்தத்தை கேட்டு அவரிடத்தில் நாங்கள் மனம் திரும்பி நாங்கள் எங்களை சீர்படுத்திக் கொள்வோம். ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள் இருவருமாய் அந்த வசனத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்து வாழ வேண்டியவர்களாய் இருக்கிறோம். கைவிடப்பட்டு போகாதபடிக்கு, கடைசி வரையிலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நாங்கள் மறுரூபப்பட்டு பறந்து செல்லத்தக்கதாய் ஓ அவரை நாங்கள் அண்டிக் கொள்வோம். அவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. நாங்கள் பார்க்கிறோம். அங்கு இருபதாவது வசனம் சொல்கிறது, இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று சொல்லுறதை பார்க்கிறோம். ஆகையால ஹல்லேலூயா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, ஜீவனுள்ள பிதாவுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாருடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக என்று மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன். இதை நாங்கள் உற்று கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகையால தான் ஒரு ரெண்டு வசனத்தை நாங்கள் வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே பவுல் இப்படி சொல்லுகிறார், இந்த தேகத்தில் குடியிருக்கையில், ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு ஏழாம் வசனம், இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாயிருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாக இருக்கிறோம். நாம் தைரியமாக இருந்து இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். அதன் நிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமல் போனாலும் அவருக்கு பிரியமானவர்களாய் இருக்க நாடுகிறோம். ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டுமே. ஆகையால் கர்த்தருக்கு பயப்படத்தக்கதென்று அறிந்து மனுஷருக்கு புத்தி சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. இந்த புத்திமதியை ஏற்றுக்கொண்டு அவருடன் வாழ்வோம். எங்களோட பாவங்கள், குற்றங்கள், மீறுதல் நாங்கள் செய்திருந்து எங்களோட மனச்சாட்சி எங்களை வாதிக்குமாய் இருந்தால், வசனம் என்னை எங்களை வெட்டுமாய் இருந்தால், இரு இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை காட்டிலும் அதிக கருக்குள்ள அவருடைய வசனம் எங்களை வெட்டும் பொழுது நாங்கள் மனம் திரும்புவோம். ரெண்டு பேரை உங்களை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். சிலுவையிலே தொங்கிய கள்ளன், ரெண்டு கள்ளன் ஒரு கள்ளன் மனம் திரும்பினான், தன்னை தாழ்த்தினான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், அவனோட தாழ்மையை பார்த்து சொன்னார், நீ இன்றைக்கு என்னோட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி அவனுக்கு பெரிய இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். அது பெரிய பாக்கியமாய் அவனுக்கு மாறிட்டது அவன் தாழ்மை. அதே போல பேதுருவை நாங்கள் நினைத்திருவோம். பேதுரு மூன்று தரம் ஆண்டவரை மறுதலித்து சபிச்ச வேளையில கூட மனம் கசந்து பின்பாலும் தன் தீங்குக்காய் மனஸ்தாபப்பட்டு மனம் கசந்து அழுகிற வேளையில ஆண்டவர் அந்த பேதுருவை ரட்சித்தார். பேதுருவும் அவரோடு சேர்த்துக் கொள்ளப்பட்டார். அதே போல நம்மையும் அவர் சேர்த்துக் கொள்ள வல்லவராயிருக்கிறார். நாங்கள் எங்களுடைய தீங்களுக்காய் மனஸ்தாபப்படுவோம். மனஸ்தாபப்படுற இருதயத்தை அவர் தேடுகிறார். கண்ணீரோட இடத்துல மனம் திரும்புவோம். பேதுரு மனம் கசந்தது போல மனம் கசந்து அழுவோம். ஆண்டவர் சமூகத்துல மன்றாடுவோம். நிச்சயமா அவர் நம்மை மீட்டுக் கொள்வார். இயேசு ராஜா நாமத்தில் உங்களை மனதார உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வாழ்த்துகிறேன். ரட்சிப்பு பூர்ணப்பட ஆசீர்வதிக்கிறேன் இயேசு ராஜா நாமத்தில். ஆமென், ஆமென்.